வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செல்வம் பெருக இந்த மரங்களை வீட்டில் வைங்க. என்ன மரங்கள் வைக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? உலகம் வெப்பமயமாகி வரும் நிலையில் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பு என்பது இன்றியமையாத விட்டது. மரம் வளர்ப்பதால் மழை அதிகம் பெய்து நிலத்தடி நீர் சேமிக்கப்பட்டு அதன் மூலம் பயிர்கள் செழித்து வளரும். நீர் ஆதாரம் பெருகி குடிநீர் பிரச்சனை தீரும். இதற்காக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் கூட சில மரங்களை வளர்ப்பது செல்வத்தை நமக்கு தருவதாக உள்ளது. இந்நிலையில் வீட்டில் வளர்க்க வேண்டிய புனிதமான மரங்கள் மற்றும் தாவரங்கள், அதாவது பொன்னரளி மரம், மாதுளை மரம், நெல்லி மரம், வேப்ப மரம், மாமரம். மாமரத்தை வீட்டுக்கு மேற்பகுதியில் வளர்ப்பது மிகுந்த பலனை கொடுக்கும். தென்னை மரம், பாக்கு மரம் போன்றவைகளை வீட்டின் கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் உள்ள தோட்டங்களில் வைத்து பராமரிக்கலாம். தேக்கு, ஈட்டி மரம் போன்றவைகளை வீட்டுக்கு தெற்கில் உள்ள பகுதிகளில் வளர்க்கலாம். இலவம் பஞ்சு மரம், கல்யாண முருங்கை வகையை வீட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் வளர்க்கலாம். எலுமிச்சை மரங்களை வடக்கு திசையில் வைத்து பராமரிப்பது நல்லது. வணக்கம் நண்பர்.